Sadhguru, ஒவ்வொரு ஆன்மீக இயக்கமும் ஏன் வெவ்வேறு கருத்தை கொண்டுள்ளது? ஞானமடைந்த மனிதர்களே வெவ்வேறு உண்மையை சொல்கிறார்களே. மறுபிறவி உண்டு இல்லை என்று வெவ்வேறு இயக்கங்கள். முக்திதான் நோக்கம் என்கிறார் ஒருவர், mukti என்பதெல்லாம் தேவையில்லை என்கிறார் மற்றொருவர். ஏன் இந்த குழப்பம்? எது உண்மை?
யார் இப்படி சொன்னாங்களோ தெரியல. ஆன்மீக வழியில் இருக்கிறவங்க எல்லாருமே mukti நோக்கி தான் இருக்கிறாங்க. mukti என்ன, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நோயாளாக இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன mukti? நோயில் இந்த mukti வந்தால் உங்களுக்கு போதும் இப்போதுக்கு. நீங்கள் ரொம்ப பசியாக இருக்கிறீங்க, உங்கள் மனத்தில் என்ன mukti? இப்போது சாப்பாடு தான் mukti, அப்படிதானே? வசதி இல்லாமல் இருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன mukti? வசதி தான் mukti. இது எல்லாமே நமக்கு இருக்குது. இப்போ என்ன mukti? இது தாண்டி போகணுன்ற தன்மை. mukti என்ற தன்மை பல மனிதர் அவனுடைய அனுபவத்துக்கு அனுசாரமாக பல விதமாக புரிஞ்சிருக்கலாம். ஆனால் mukti வேண்டான்னு யார் சொன்னாங்க? பழ சந்தைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே போனால் ஒருத்தர் வாழைப்பழம் விற்றுறாங்க, இன்னொருத்தர் கொய்யாப்பழம் விற்றுறாங்க, இன்னொருத்தர் ஏதோ விற்றுறாங்க. ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று விற்பாங்க. ஆனால் எல்லாம் சாப்பிட்டது என்னத்துக்கு? உங்கள் நன்மைக்காக மட்டும்தான், அப்படிதானே? வாழைப்பழத்துக்காக வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா, இல்லை உங்களை நன்மைக்காக வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா? கல்யாணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, இல்லை உங்கள் நன்மைக்காக கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா? ஆ, அது ஒன்றும் யாரும் பேச மாட்டாங்க. பரவாயில்ல சொல்லுங்கள், அவர் கேட்காது. உங்கள் நன்மைக்காக பண்ணிக்கிறீங்களா, கல்யாணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா, சொத்துக்காக சொத்து பண்ணிக்கிறீங்களா, உங்கள் நன்மைக்காக சொத்து பண்ணிக்கிறீங்களா? நன்மைக்காக. எல்லாமே பண்ணது நன்மைக்காக தானே. இது பலவிதமாக பரிமாறினா என்ன தப்புன்னு கேட்குறேன். நான் சொல்கிறது இன்னும் பல விதமாக பரிமாறணும்னு நான் சொல்கிறேன். ஒரே விதமான ஆன்மீகம் திணிக்கணுமா? எல்லா விதமான ஆன்மீகம் இருக்கணும். ஒரு ஒரு தனி மனிதனுக்கு எப்படி எப்படி பிடிக்குமோ அப்படி அவனை எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். அப்படின்னா 100 விதமான ஆன்மீகம் இருக்குதா? இல்லை, ஒரே விதமான தன்மை தான் இருக்குது. ஆனால் உணவு சாப்பிட்றது எல்லாமே நாம் நம்ம உடலுக்கு சத்தத்துக்காக ருசிக்காக தான் சாப்பிட்றோம். ஆனால் டெய்லி பொங்கலே சாப்பிட்றீங்களா?
பல விதமாக சாப்பிட்றீங்க. ஆனால் எல்லாம் சாப்பிட்டது நம்ம உடலுக்கு சத்தத்துக்காக, சக்திக்காக, நல்லா வாழ்கிறதுக்காக தான் சாப்பிட்றோம். இதே விதமாக அடிப்படையாக என்ன பண்ணாலும் அதில் அரிசி பருப்பு இது அதுதான் இருக்குது. அதே இதை மாவை எடுத்துகிட்டு இட்லி போட்டுக்கிறீங்க, தோசை போட்டுக்கிறீங்க, அவர் ஆப்பம் சாப்பிட்றாங்க, இப்படி பல விதமாக பண்ணிக்கிறீங்க. அதே வச்சு இது அதே மாதிரி தான் இருக்கிறது. நாள் தான் உங்ககிட்ட உடல் இருக்குது, மனம் இருக்குது, உணர்வு இருக்குது, இதுக்கு அடிப்படையான ஒரு சக்தி இருக்குது. இந்த நாலு தான் உங்ககிட்ட இருக்குது. மித்ததெல்லாம் சும்மா கற்பனை. இந்த நாலு உபயோகப்படுத்தி நாலு விதமான ஆன்மீகம் பண்ணிக்கலாம். நாலு விதமான ஆன்மீகம் என்ன பண்ண முடியும்னா, உடல் உபயோகப்படுத்தி நம்ம உள்ள உணரணும் என்ற முயற்சி நாம் பண்ணால் இதுக்கு நாம் கர்ம யோகான்னு சொல்லுவோம், செயலோட. நம்ம புத்தி கூர்மையை உபயோகப்படுத்தி நாம் உள்ள உணரணும்னு போனால் இதுக்கு நாம் ஞான யோகம்னு சொல்லுவோம். நம்ம உணர்ச்சி உபயோகப்படுத்தி நாம் உள்ள உணரணும்னு போனால் இதுக்கு bhakti யோகான்னு சொல்லுவோம். நம்ம உள் சக்தி உபயோகப்படுத்தி நாம் நம்ம உள்ள உணரணும்னு போனால் இதுக்கு கிரியா யோகான்னு சொல்லுவோம். gnanam, bhakti, கர்ம, கிரியா இவ்வளோதான் பண்ண முடியும். இந்த நாலு வச்சு நாம் தோசை பண்ணிக்க முடியும், இட்லி பண்ணிக்க முடியும், ஊத்தப்பம் பண்ணிக்க முடியும், ஆப்பம் பண்ணிக்க முடியும், இல்லை மாவே குடிச்சிக்க முடியும், பணியாரம் போட்டுக்கலாம். நாம் பல விதமாக பண்ணிக்கலாம். ஆனால் இருக்கிறது நாலு தான். நாலு வச்சு பல விதமாக பரிமாறுறாங்க. தப்பென்ன? பண்ணட்டுமே, இன்னும் நல்ல விதமாக பண்ணட்டுமே, 100 விதமாக பண்ணட்டுமே, என்ன தப்பு? மக்களுக்கு அது நன்மை கொடுத்தா போதும்.